ஸ்ருதி பார்த்துட்டிங்கன்னா மீனாவுக்கு பெரிய கிஃப்ட்டை கொண்டு கொடுக்குறாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா வித்யா அதை பார்த்துட்டு ரொம்ப பொறாமப்படுறாங்க. என்னடா நாம தான் இருக்கோம், நமக்கு எதுவும் தரமாட்டாங்க, அவளை மட்டும் அவ்வளோ பாராட்டி தள்ளுறாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அப்பயும் குறைய தான் சொல்கிறாங்க. அதுக்கு அண்ணாமலை வந்துட்டு நீ இப்போ ஸ்ருதி சொன்னதை கேட்டல, அவள் மனசு மட்டும் ஆள் சின்ன பொண்ணாக இருந்தால் கூட வந்து மனசு எவ்வளோ பெரிய மனசு பார்த்தியா, அவளுக்கு அளவு உனக்கு இல்லை அப்படின்ற மாதிரி சொல்ல, ஏங்க நாங்கள் என்னங்க தப்பாக சொல்லிட்டேன், இதுக்கு சின்ன விஷயத்துக்கு போய் என்னத்துக்கு அவ்வளோ பேர் கிஃப்ட் கொடுக்கணும் அப்படின்னு தானே கேட்டேன் அப்படி சொல்ல, கொடுக்குற ஒரு கிஃப்ட்டை பார்க்காத கொடுக்குறவங்க மனசை பாரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அண்ணாமலை பார்த்தீங்கன்னா போயிடுறாங்க. வித்யாவும் வந்துட்டு ஏதோ இவளுக்கு வந்து அர்ப்பனுக்கு வாழ்வு கிடச்சி அர்த்தராத்திரி கூட போட்டு போனேன் அந்த மாதிரி தான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வித்யா கிளம்பி போயிடுறாங்க. இப்படியே போயிருது. மறுநாள் காலையில் பார்த்தீங்கன்னா சீதா இருந்துட்டு ஹாஸ்பிட்டல் வேலை செஞ்சுக்க டைமில் பார்த்தீங்கன்னா டிராஃபிக் கான்ஸ்டபிள் அவங்க அம்மாவோட வராங்க. அவங்க அம்மா உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அட்மிஷன்லாம் போட்டு என்னால் கூட இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்க சீதா இருந்துட்டு நான் பார்த்துறேன் நீங்கள் போங்க அப்படின்ற மாதிரி சொல்லி அனுப்பிச்சு விட்றாங்க. சரி ரொம்ப thanks அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு போயிடுறாங்க. போயிட்டு டிராஃபிக் எல்லாம் கண்ட்ரோல் பண்ணிட்டு ரிலாக்ஸாக இருக்கலாம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஹோட்டலுக்கு போய் சாப்பிட போகிறாங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா முத்து சாப்பிட்டு இருக்காங்க. டிராஃபிக் கான்ஸ்டபிள் பார்த்து முத்து பார்த்தீங்கன்னா வேணும்னு வம்பு இழுக்கிறாரு. இதனால் பார்த்தீங்கன்னா முத்து சட்டையை பிடிச்சிட்டு சண்டைக்கு வராரு. முத்துவுமே வந்துட்டு நீ சண்டை போகிறதுக்கு இது ஒன்றும் கான்ஸ்டபிள் இல்லை, உன் வந்து ஸ்டேஷன் இல்லை, இது பொது பப்ளிக், நான் இங்கே எது வேணாலும் பேசலாம், நீ அதுக்கு கேட்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்ல, சரி சரி இப்போ நீ மாட்டாமல் போவ அப்போ பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அப்படியே போயிடுறாங்க. அப்படியே போயிடுது. மறுநாள் காலையில் பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா பார்க்கறதுக்கோசம் ஹாஸ்பிட்டல் போகிறாங்க. ஆனால் அவங்க பார்த்தீங்கன்னா செக்கப்பெல்லாம் முடிச்சு சீதா பார்த்தீங்கன்னா நல்லபடியாக பார்த்துக்கிறாங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப thanks ஆகுது. இதனால் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கும் வந்துட்டு ஒரு அட்ராக்ஷன் ஏற்படுது. இது தெரியாத முத்து பார்த்தீங்கன்னா வேணும்னு வந்து கான்ஸ்டபிள் ரொம்ப இருக்கிறதுனால இவங்க ரெண்டு பேருக்கும் சண்டை முத்தியுது. இப்படி போயிட்டு இருக்க இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரோஹிணி வந்துட்டு சிட்டியை கொடுத்து வான் பண்ணுறாங்க. முத்துக்கு வந்து உன் மேலே ஸ்ட்ராங்காக டவுட் வந்துச்சு, அதனால நீ கொஞ்சம் உஷாராக இருந்துக்க, எதனா பிரச்சனை என்ன மாட்டி விட்றாத, அவனை என்ன வேணாலும் படிக்க அப்படின்ற மாதிரி சொல்ல, போன டைமே அவன் மாட்ட வேண்டியது ஆனால் லேட் ஆயிடுச்சு, இந்த முறை கரெக்டாக மாட்டினா அவனை செஞ்சு விட்டுறேன் பாருங்க அப்படின்னு சொல்லி, சரி என்ன வேணாலும் பண்ண, என் பேர் மட்டும் வெளியே விட பார்த்துக்க அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. சரி சரி அதெல்லாம் நான் பார்த்துறேன், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கிளம்புறாங்க. அதுக்கு அவங்க கூட்டாளி இருந்துட்டு ஏன்னா இவளுக்கு மட்டும் இவ்வளோ ஹெல்ப் பண்ணுறீங்க, இவ்வளோ அவ்வளோ பெரிய ஆள் அப்படின்னு கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லடா, இது சரியான கேடு, இவளுக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி பண்ணால் தான் வந்துட்டு நம்ம பொழப்பு நடக்கும், அதுவும் இல்லாத இதுக்கிட்ட இருந்து எவ்வளோ காசு வேணாலும் கறந்துடலாம், இது சரியான ஃப்ராடு அப்படின்னு சொல்ல, சரி சரி நல்லா நீ பண்ணுறதெல்லாம் ஒரு காரணத்தோட தானே பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்க கூட்டாளுமே சப்போர்ட் பண்ணிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்களும் போய் போயிடுறாங்க. மறுநாள் காலையில் பார்த்தீங்கன்னா சிட்டி பார்த்தீங்கன்னா ரோட்டில் போயிட்டு இருக்க டைமில் பார்த்தீங்கன்னா சத்யா வராங்க. சத்யா பார்த்து சிட்டி பார்த்தீங்கன்னா, சத்யா எப்படி இருக்க, நல்லா இருக்கே, வாடா திருப்பி என் கூட வேலைக்கு சேர்ந்துடுறா, நீ சும்மா தானே சுற்றிட்டு இருக்க, வாடா முன்ன தந்தோட டபுள் மடங்கு சம்பளம் ஏற்றி தரேன் அப்படின்னு சொல்ல, டேய் உன் வேலை என்ன அதை மட்டும் பாரு, நான் உன் கூட திரும்பி வரும்னால எதிர்பார்க்காத அப்படின்னு சொல்ல, மாட்டு விடி நீ திருப்பி மாட்டுனா அப்போ கவனிச்சிரு உன்னை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சத்யாவை மிரட்ட பார்த்துல, அதுவும் எனக்கு எங்கள் மாமா இருக்காரு அவர்கிட்ட சொன்னா அவ்வளோதான் உன் நிலமை அப்படின்னு சொல்ல, டேய் உன் மாமாவுக்கும் சேர்த்து தான்டா சொல்கிறேன், நீங்கள் ரெண்டு பேரும் என்ன உழவு பார்க்கறத நிறுத்திடுங்க, இதுக்கு மேலே என்ன உழவு பார்த்துக்கலாம்னா அவ்வளோதான், அப்புறம் உங்கள் உடம்பு தான் வீணா புண்ணாகும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதையும் பார்த்துடலாம் போடான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சத்யா அங்கே கிளம்பி போயிடுறாங்க. இப்படி தான் வரப்போகிற எபிசோட் வந்து போகுது. அடுத்து என்ன இன்ட்ரெஸ்டிங் நடக்க போகிறத நம்ம அடுத்தடுத்த வீடியோ சொல்கிறேன். மேலும் இது பண்ண வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. கூட பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.